ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Sunday வணக்கம் அனைவருக்கும். நாங்கள் இப்போ வெளியில் கிளம்பிட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் தான். எங்கள் ஊர் மணப்பாறை ஜிஹெச்சுக்கு தான் போகிறோம். கிளம்பியாச்சு. எக்ஸ்ரே இன்னைக்கு ரெண்டு எக்ஸ்ரே எடுக்கணும். தியாகுட்டி ஹாய் சொல்லுங்க. Hi hi. Okay, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறோம். இன்னும் ஞாயிற்றுக்கிழமை டாக்டர்ஸ் வேறு இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஒரு சில டாக்டர்ஸ் இருப்பாங்க. நம்ம எக்ஸ்ரே எடுத்துட்டு போய் தனியாரில் கூட காமிச்சிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு டாக்டர்ஸ் வந்து ஒரு சில டாக்டர்ஸ் வரமாட்டாங்க. வாங்க போகலாம். அங்கே எங்கள் ஊர் ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். Okay, tata bye. Hospital வந்துட்டோம். காமராசர் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனை ஆர்ச் பார்த்தீங்களா? இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விராலிமலை ரோட்டில் இருக்குது, மணப்பாறை. உள்ளார சூப்பராக இருக்குங்க. ஜிஹெச் மாதிரியே இருக்காது, அவ்வளோ நீட்டாக இருக்கும். தனியார் ஹாஸ்பிட்டலில் கூட இவ்வளோ இதாக இருக்காது. எல்லாமே தனித்தனி செக்ஷனாகவே இருந்துச்சு. வண்டி வைக்கிறதுக்கு, டூ வீலர் வைக்கிறதுக்கு இந்த சைடு இடம் ஒதுக்கியிருக்காங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பூங்கா மாதிரியே அழகாக செட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. தியா சொன்னால் வந்து டூர் போகிற மாதிரி இருக்குமா, இது ஹாஸ்பிட்டல் மாதிரியே தெரில. ஏன்னா அவ்வளோ ஒரு நீட்னஸாக இருந்துச்சு. ரொம்பவே சுத்தமாகவே இருந்துச்சுங்க. ஒரு ஸ்மெல்லு கூட இல்லை. இதுதான் ஓபி வாங்க ஓபி சீட்டு வாங்குகிற இடம். வாங்கியாச்சு, ஓபி சீட்டு வாங்கிட்டோம். உள்ளார டாக்டர்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு டாக்டர்ஸ் தான் வந்திருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி சண்டே இல்லையா. உள்ளார பாருங்கள், கும்பலே இல்லை. சூப்பராக இருக்குது, நீட்டாகவும் இருக்குது. ஒவ்வொரு செக்ஷன்லேயும் ஒவ்வொரு டாக்டர்ஸ் இருக்காங்க. கண்ணுக்கு, காதுக்கு, ஆர்த்தோ, பிசியோதெரப்பி அந்த மாதிரின்னு சொல்லி நிறைய டாக்டர்ஸ் வந்து தனித்தனியாக இங்கே செக்ஷன் செக்ஷனாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு ஒன்று ரெண்டு டாக்டர்ஸ் வந்திருக்காங்க. நான் வந்து இந்த பொதுநல டாக்டர் மாதிரி ஃபீமேல் டாக்டர்கிட்ட தான் பார்த்தேன் நான். உள்ளார வந்து யாருமே இல்லை, கும்பலே இல்லை. அதனால் வந்து சீக்கிரமே பார்த்தாச்சு. கொஞ்சம் பயமாகவே இருக்குது. டாக்டர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எல்லாத்துக்கும் ஹை ப்ரெஷர் ஏறும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகவே வரும். பயந்து பயந்து பார்க்குற மாதிரி இருக்கும். டாக்டர்ஸ்டையும் பார்த்தாச்சு. பார்த்துட்டு எழுதி கொடுத்தாங்க. எக்ஸ்ரே எடுக்க போகலான்ட்டு போனோம். வெளியில் வந்துட்டு அங்கேயும் வந்து கும்பலே இல்லை. அங்கேயும் வந்து ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அதனால் வந்து சீக்கிரமே வந்துட்டு அங்கேயுமே எக்ஸ்ரே எடுத்தாச்சு. இவங்க தாங்க வந்து மணப்பாறை ஜிஹெச் டாக்டர். ரொம்பவே ஃப்ரீயாக இருந்துச்சு. வந்துட்டோம், எக்ஸ்ரே ரூமுக்கு வந்துட்டோம். வந்துட்டு இங்கே வந்துமே பார்த்தீங்கன்னா கும்பல் இல்லை. ஆனால் எல்லா ஜுவல்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எல்லாமே கழட்டிடணும் அப்படின்ட்டாங்க. எக்ஸ்ரே எடுக்கும்போது வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு அந்த அணிகலன்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் எல்லாத்தையுமே தோடு, மூக்குத்தி, கழுத்தில் எல்லாமே எடுத்துடணுன்ட்டாங்க. தலையில் இருக்க ஹேர் பேண்டு முதற்கொண்டு எல்லாத்தையுமே கழட்டிடணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் எல்லாத்தையுமே கழட்டியாச்சு. கழட்டினதுக்கப்புறம் என் மூஞ்சியை பார்க்க எனக்கே சகிக்கலைங்க. உள்ளே வந்ததுமே வந்துட்டு எடுத்துட்டாங்க. கழுத்துக்கு ஃபஸ்ட்டு எடுத்தாங்க. கழுத்து, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு, அப்புறம் கை எல்போ, எல்போ சைடில் அப்படி, அதாவது பேக்கு ஃப்ரண்ட்டு அந்த மாதிரி எடுத்து முடிச்சாச்சு. வெளியில் வந்துட்டோம். வந்து ஒரு ஹோட்டலில் வந்துட்டு சாப்பிட்டு போயிடலான்ட்டு வந்துட்டோம். அண்ணாமலை ஹோட்டல்னு சொல்லி ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குங்க. குஸ்கா தான் இருந்தது. ஏன்னா காலையில் நாங்கள் சாப்பிடாம வந்துட்டோம். அதனால் வந்துட்டு இங்கே வந்து சரி வேறு வழியில் ரொம்ப பசி தாங்க முடியல, அதனால் குஸ்கா தான் இருந்துச்சு. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அப்புறம் போகிற வழியிலே வந்துட்டு பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்கையும் போ பெட்ரோல் போட்டே ஆகணுன்ட்டாங்க மாமா பெட்ரோல் பங்க்கில். அதனால் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டு பெட்ரோல் பங்க்கும் வந்தாச்சு, பெட்ரோல் போட்டாச்சு. இங்கே ஒரு காமெடி அடுத்து ஒன்று எடுக்கணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோங்க. காமெடி பெட்ரோல் போடுறவங்களோட சேர்த்து எடுக்கணுன்ட்டு, நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அவங்களாம். அப்படியே வரும்போது பெட்ரோல் போட்டு வரும்போது வாத்து குஞ்செல்லாம் அழகாக இருந்துச்சுங்க. செம்மையாக இருந்துச்சு. சேல்ஸுக்காக வச்சுருந்தாங்க ஒரு கூண்டுக்குள்ளே. குட்டி குட்டியாக அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. பாருங்கள், குவா குவா குவான்னு கத்துது எல்லாமே. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. பார்த்ததுமே எனக்கு வண்டியை தாண்டி போகிறதுக்கே மனசு இல்லைங்க. நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டி வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு எடுத்துட்டேன் நான். ஏன்னா இதெல்லாம் எப்பயாச்சும் தான் பார்க்க முடியும். வாத்து குஞ்சு வாத்து குஞ்சு மட்டும் இல்லைங்க, அதுக்குள்ளாரே வந்து வான்கோழியும் வச்சுருந்தாங்க. வான்கோழி கொஞ்சம் சேல்ஸுக்கு இருந்துச்சு. அந்த அது மட்டும் இல்லாமல் கின்னி கோழியும் வச்சுருந்தாங்க. வான்கோழி கின்னி கோழி ரெண்டுமே இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வான்கோழி நம்மக்கிட்ட பேசவே வந்துச்சுங்க. ஹாய் ஹலோலாம் சொல்லுச்சு. ஹாய் ஹலோ சொல்லுச்சுன்னா என்ன, என்னைய வந்து வேடிக்கை பார்க்குது நான் வீடியோ எடுக்கிறத. இதுதாங்க கின்னி கோழி. அழகாக இருக்குங்க, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த கின்னி கோழிலாம் வளர்த்தா வந்துட்டு வீட்டுக்கு பாம்பு பூச்சி பட்டையெல்லாம் வராதும்பாங்க. ஆனால் இங்கே வாடகை வீட்டில் நான் வளர்க்குறது சிரமம், அதனால் வாங்கலை. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. இந்த கோழி தாங்க என்கிட்ட வந்து பேசுச்சு. பேசுச்சுன்னா கோக் கோக் கோக், இது வந்து வான்கோழி அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசுது வீடியோ எடு. ஹாய், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. இப்போ தான் வந்தோம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஆர்த்தோ டாக்டர் வந்து இன்றைக்கி வரல ஜிஹெச்சில். ஞாயிற்றுக்கிழமை ஒரு சில டாக்டர்ஸ்லாம் வரல, ஒன்று ரெண்டு பேர் தான் வந்திருந்தாங்க. அதனால் வந்துட்டு நாங்கள் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தனியார்லேயும் காமிச்சிக்கலாம், இல்லை நாளைக்கு ஆர்த்தோ டாக்டர் நாளைக்கு வருவாங்க ஜிஹெச்சுக்கு, நாளைக்கு போய் அவங்கள்ட்ட காமிச்சிக்கலாம். அதனால் வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி போய் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வந்தால் தான் ரிப்போர்ட்டு. இன்னும் வந்து டாக்டர் பார்க்கல, என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. கழுத்துக்கும் தனியாக எடுத்தாச்சு, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. இது வந்து கைக்கு தனியாக, எல்போ, இந்த எல்போ கிட்ட தான் இதாக இருக்குது பெயின், ரொம்ப பெயினாக இருக்குது. அது கழுத்து நரம்புலாம் ரொம்பவே பெயினாக இருக்குது. இந்த தலை நரம்பு பின்னாடி தலையெல்லாம் மத மதன்னு ஆகுது. அதனால் வந்துட்டு நாளைக்கு தான் டாக்டரை பார்த்து காமிக்கணும். வீட்டுக்கு வந்தாச்சு, இன்னும் சமைக்கவில்லை. காலையிலேயும் கடை சாப்பாடு தான். கடை சாப்பாடு செட்டே ஆகலை. மத்தியான சாப்பாடு சமைக்கணும், இனி இதுக்கு மேலே தான் சமைக்கணும். ஆம், அவ்வளோதான். என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரில. ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது மனசுக்குள்ளே. அப்புறம் பாருங்கள், இந்த பெண்களுக்கு வந்து பாருங்கள், இந்த தோடெலாம் கழட்ட சொன்னாங்க. கழட்டினவே அது ஒரு அதோட அழகே போயிடுச்சு ஒரு மாதிரி. இதெல்லாம் போட்டால் தான் ஒரு பாதி அழகு போல். சிரிப்பும் இந்த பொன்னகையும் புன்னகையும் கலந்தது தான் ஒரு பெண் அப்படிங்கிற மாதிரி. உண்மையாலுமே இதெல்லாம் கழட்டினதுக்கப்புறம் சுத்தமாக என் மூஞ்சி எனக்கு பார்க்கவே பிடிக்கலங்க. அதுவும் பாருங்கள், இந்த அல்லக்காதெல்லாம் குத்தி இருந்தெல்லாம் எல்லாத்தையும் கழட்ட சொல்லிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இருபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நான் போ மா இதில் மாட்டியே புதுசாக மாட்டி இடையில கழட்டவே இல்லை ஒரு நாள் கூட. அது நல்லாவும் இருந்துச்சு, அப்படியே தான் இருந்துச்சு. ஆனால் எங்களால் கழட்ட முடியல இப்போ. ஏன்னா செட் ஆகிடுச்சு, இருபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு காதில் குத்தியே, அது கழட்டவே இல்லை. இடையில மூக்குத்தியெல்லாம் எல்லாமே கழட்ட சொல்லிட்டாங்க, கழட்டியாச்சு, எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. அதனால் என்ன சொல்கிறேன்னா, நான் பெண்கள் எல்லாருமே வந்து அணிகலன் கண்டிப்பாக ஏதோ ஒன்று சிம்பிளானது போடுங்க, அப்போ தான் அழகாக இருக்கும். எனக்கு இது பார்க்கவே சகிக்கல. இதோடய வந்தாச்சு, இன்னும் தோடு கூட போடல, அப்படியே வந்தாச்சு வண்டியில் ஏறி. ஓகே, டாட்டா பாய்மா. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சு. நாளைக்கும் போகணுமா, திரும்ப போயிட்டு டாக்டரை பார்த்துட்டு வரணும். எங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா எல்லாருமே. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரம் வரும். மெயினாக வந்து பெல்லு ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ் ஷார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு லைவ் முதற்கொண்டு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் காட்ட மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. ஸோ உடனே இதை பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளவும். டாடா பாய்.